KING TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சோபகிருது ஆண்டு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் தமிழ் புத்தாண்டுகளுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். சிறப்பானதொரு ஆண்டாகவும் நல்லதொரு ஆண்டாகவும் சூரியன் மேஷத்தில் உச்சம் பெற்று ஆரம்பிக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக அனைவருக்கும் அமைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த சோபகிருது ஆண்டோடைய சிறப்புகள் என்ன? சுபகிருதுல இருந்து சோபகிருதுக்கு இப்ப மாறுறோம். தமிழ் புத்தாண்டு அப்படின்னாவே சித்திரை, வைகாசி இப்படி தமிழ் மாதங்கள், ஆங்கில மாதங்கள் பனிரெண்டு போல தமிழ் மாதமும் பனிரெண்டு மாதங்கள். சோபகிருது தன்னிற்றொல்லம் எல்லாம் செழிக்கும், கோபமன்று குணம் பெருகும், சோபனங்கள் உண்டாகும் மாறி பொழியார் பெய்யுமெல்லாம் உண்டாகும் என்றே உரை. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சோபகிருது ஆண்டுல எல்லா நல்ல குணங்களையும் பெருகக்கூடிய அமைப்பும் மக்கள் வளம் செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு கற்பனை கனவு தான் சோபனம் வாங்க. அந்த அமைப்புல கற்பனை இல்லாமல் ஒரிஜினலா நம்ம நிறைவேற்றக்கூடிய நல்ல புத்தாண்டாக அமைய வேண்டும். மாறி பொழியணும், எல்லா மக்கள் செல்வம் எல்லாமே பெருகணும்னா ஃபர்ஸ்ட் நல்ல மழை பெய்யணும். அந்த மழை வளம் பெருகக்கூடிய ஆண்டாகவும் நல்லதொரு அமைப்பை எல்லா தொழில் வளம், நீர் வளம், நிலவளம் பெருக இந்த ஆண்டை நம்ம வரவேற்போம். இந்த சித்திரை மாதம் எப்படி வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்குது அப்படின்னா, ஒவ்வொரு ராசியிலையும் சூரியன் வந்து பிரவேசிக்கும் காலம்தான் மாதம் தமிழ் மாதம். சித்திரையில வரக்கூடிய சூரிய பகவான் உச்சம் பெற்று தமிழ் புத்தாண்டாக பிரவேசிக்கிறார். அதாவது வருகின்ற பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை ரெண்டு ஐம்பதுக்கு தான் நமக்கு அந்த நகர்வுங்கிறது வருதுங்க. சூரிய பகவான் உச்சம் பெற்று சிறப்பாக அமைய போகக்கூடிய போகக்கூடிய இந்த அமைப்பு நமக்கெல்லாம் நல்ல செல்வ வளமும் மக்களுக்கு எல்லா குறையில்லாம ஒரு ஆரோக்கியமான விஷயமாகவும் அமையறதுக்கு இந்த பெயர்ச்சி ரொம்ப அழகா இருக்கக்கூடியது.
தமிழ் புத்தாண்டுல இந்த தமிழ் மாதம் எப்படி ஆரம்பிக்குது அப்படிங்கிறத விட மாதத்துடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஒரு வளமை வேணும் அப்படின்னா சூரியன் உச்சம் பெற்றாவே மேஷத்துலதான் உச்சம் பெறார். அப்ப அரசு, அரசியல், அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே ஒரு உத்தியோகம் நல்ல ஒரு அமைப்புல இருக்குங்க. அதே போல சித்திரை தமிழ் மாதம் ராஜா, மந்திரி, தளபதி இது மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் அமைப்புல கொண்டு வருவாங்க. இந்த ஆண்டு எந்த தலைமையில வருதுன்னா புதன் அப்படிங்கிற ஒரு கிரக அமைப்பில் நமக்கு ராஜாவாக அமைகிறார். அடுத்ததாக சுக்கிர பகவான் வருகிறார். அப்ப மந்திரியாக வரக்கூடிய சுபகிரகமும் ராஜாவாக வரக்கூடிய சுபகிரகமும் நம்ம எப்படியெல்லாம் இந்த ஆண்டை நம்ம கடந்து செல்ல போகிறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் லக்னக்காரர்களுக்கும் நட்சத்திரம் இருக்கக்கூடிய அமைப்பில் புதன் எந்த அளவுக்கு வலிமை அப்படின்னா நல்ல கணக்கு, கணிதத்துறை, இந்த ஆடிட்டிங்ல இருக்கக்கூடியவங்க, அதே போல கம்யூனிகேஷன், தொழில் தொடர்புல இருக்கக்கூடியவங்க, மக்கள் தொடர்புல இருக்கக்கூடியவங்க அனைவருக்குமே பிரகாசமான லைஃப்னு சொல்லலாம். சுக்கிரன் அப்படிங்கும்போது நமக்கு தொலை தொடர்புல இருக்கக்கூடிய, அதே போல சினிமா, நாடகம் மற்றும் இசை, கலை நுணுக்கமான கலைத்துறை அன்பர்கள் அனைவருக்குமே இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டு என்றே சொல்லலாம். அப்பேற்பட்ட நல்ல கிரக அமைப்பில் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு பிறக்குது. அப்ப புத்துணர்ச்சியாக பிறக்கக்கூடிய அமைப்பு கலை ஆர்வத்தையும் மக்களிடையே ஒரு பிரபலிய யோகத்தையும் நம்ம சம்பாதிக்கணும்ல, அதற்கு நம்மளுடைய முயற்சியும் தேவைங்க. இறைவன் அருளால் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிக்கும் கண்டிப்பாக பலன் உண்டு. அதே போல புதன் ஆதிக்கத்துல பிறக்கிறதுனால இந்த ஆண்டு கல்வித்துறை ரொம்ப அருமையா இருக்குங்க. எந்த எஜுகேஷன்ல இருந்தாலும் அந்த துறையில அவங்க பிரபலியமாகவும் நல்ல ஒரு கல்வியில நல்ல மார்க்ஸ்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய அறிவு சார்ந்த விஷயத்தையும் அழகு சார்ந்த விஷயத்தையும் கொண்டு வருவாங்க. எல்லாமே சொல்லிட்டீங்க. விவசாயம் எப்படிக்குங்க? கண்டிப்பா நல்ல மழை வளம் இருக்கிறனால விவசாயத்துறை மிக சிறப்பா இருக்கும். அதுவும் இந்த நட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தானிய வகைகள் இவங்களுக்கு எல்லாமே சிறப்பானதொரு வளமான ஆண்டாக நீங்க எதிர்பார்க்கலாம். ஏன்னா மழை அந்த அளவுக்கு கரெக்டா பருவமழை, அதாவது முக்குறிணி அப்படிங்கக்கூடிய அமைப்பில் மழை வந்து பெய்யக்கூடிய இந்த சோபகிருது ஆண்டு நற்காலம் பொற்காலம் என்றே சொல்லலாம். பல துறை நிபுணர்கள்லாம் நல்ல பிரபலியமாக தமிழ்நாடு, இந்தியா இப்படின்னு வெளிமாநிலம் வரையும் நம்மளுடைய விஷயத்த பேசுற அளவுக்கு இவங்க அவங்கவுங்க துறையில பிரபலியமாக ஆகக்கூடிய அமைப்பு உண்டு.
மருத்துவத்துறை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா புதன் அப்படின்னு வரனால கண்டிப்பாக இவங்க எந்த ஒரு துறை அப்படின்னு கேட்டீங்கன்னா இயற்கை வளமாக இருக்கக்கூடிய துறையும், அதே போல இவங்களுடைய சிந்தனைகள் செயல்கள் எல்லாம் இயற்கை சார்ந்து இருக்கிறனால நல்ல மருத்துவத்தை எளிமையாக இவங்க இப்ப இந்த ஆயுர்வேதிக், சித்தா இந்த மாதிரி மருத்துவத்துறையில இருக்கவங்கள கை தேர்ந்த ஒரு நிபுணராக நல்ல கண்டுபிடிப்பாக எளிமையான முறையில மருத்துவத்தை சொல்லி மக்களிடையே நல்ல நல்வரவை எதிர்பார்க்கலாம். ஏன்னா அலோபதி அப்படிங்கிறத விட இந்த மாதிரி புதன் ஆதிக்கத்துல பிறக்கக்கூடிய அமைப்புனால சுபக சுப சோபகிருது ஆண்டு ஒரு சிறப்பான ஆயுர்வேதிக் சித்தா மருத்துவம் மிக சிறப்பாக வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். நவரத்தினங்கள், கற்கள் இதெல்லாம் வந்து என்னன்னா இந்த துறையில இருக்கக்கூடியவங்க இதுல சிறப்பாக ஒரு அமைப்பை கொண்டு வரும். சுகபோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைப்பாடு எல்லா மக்களுக்குமே ஒரு வாழ்வாதாரம், பொருளாதாரம் கண்டிப்பாக மேம்படுங்க. மக்கள் வாழ்க்கை வளமாக பெருகக்கூடிய அமைப்பு இந்த சோபகிருது ஆண்டுல நம்ம வரவேற்கணும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல அமைப்பு இருக்கு. இருந்தாலும் சின்ன சின்ன இடர்பாடுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சில மேற்கு பகுதி இந்த மாதிரி சில நாடுகள்ல வந்து பூகம்பங்கள், நீர் வளத்தினால ஏதாவது பிரச்சனைகள், ஏன் அதே போல நெருப்பு தத்துவமாக ஒரு பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடிய இந்த பஞ்சபூத தத்துவத்துல சில சிக்கல்களை ஏற்படுத்தும் வருடந்தோறும் ஏற்படக்கூடிய அமைப்பு தான். அதுல இந்த துறக்க இந்த நிலம் சார்ந்த விஷயம் பாதிப்பை ஏற்படுத்தும் சொல்லலாம். அதே போல புதனும் சுக்கிரனும் சூரியனும் எல்லாமே மேஷத்துல இருக்காங்க. அப்ப காலபுருஷனுக்கு முதல் பாவத்துல இருந்து ஒரு ஆரம்பிக்கிற காலம்தான் நமக்கு வந்து முக்கியமான இடங்க. மீனத்துல இப்ப குரு இருந்துட்டு இருக்கார். அப்ப காலத்துக்கு நம்ம எப்படி இந்த காலத்தை எப்படி கடக்க போகிறோம், எவ்வளவு யோகத்தை தர போகிறோம் அப்படிங்கிறதான். ஏன்னா திருவோண நட்சத்திரத்துலதான் பிறக்குதுங்க சோபகிருத ஆண்டு. திருவோண நட்சத்திரத்துல சிம்ம லக்னத்துல பிறக்கக்கூடிய இந்த அமைப்பு வைத்து இந்த நாள் என்ன கட்டத்துல வந்து இருக்குதோ கிரகங்களுடைய கோச்சார பலன்களை வைத்துதான் நம்ம இந்த நாளோட இந்த வருடம் இந்த நாளோட அமைப்பை நம்ம சொல்லுவோம். அப்ப இந்த மாதிரி அமைப்பை எடுத்து சொல்லும் பொழுதுதான் இத்தனை விஷயங்கள் நமக்கு புதிதாக எப்படி உற்பத்தி பண்ணுறோமோ அதே போலதான் இந்த ஆண்டும் ஒரு புதிதான முயற்சிக்கும் ஒரு புதியதாக பேசக்கூடிய அமைப்புக்கும் அரசியல் மாற்றம் உண்டுங்க. அரசியல் செல்வாக்களை எவ்வளவு பிரபலியமாக இருந்தாலும் அவங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சின்ன சின்ன கலகங்கள், சண்டை சச்சரவுகள் கட்சிகளுக்கிடையே ஏற்படக்கூடிய காலகட்டமும் கண்டிப்பாக வரும். ஏன்னா குரு பெயர்ச்சி வருது, ராகு வந்து மீனத்துக்கு போகக்கூடிய அமைப்பு வரும் அக்டோபர்ல. இந்த மாதிரி கிரக பெயர்வுகளை எல்லாம் வைத்தும் இந்த ஆண்டை நம்ம கணக்கெடுத்து சொல்லலாம். சரிங்க, சித்திரைக்கனி என்று சிறப்பாக சொல்லக்கூடிய அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்? வீட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாம் ஃபர்ஸ்ட் வீட்டெல்லாம் நல்லா கிளீன் பண்ணிருங்க. நம்மளுடைய பூஜை ரூம்ல இருக்கிற படங்களுக்கெல்லாம் அழகா பொட்டு வைத்து அதே போல் பூ போட்டு அலங்காரம் பண்ணி குத்து விளக்கு ஏற்றி வெத்தலைப்பாக்கு சுப நிகழ்ச்சிக்கு எப்படி நம்ம செய்வோமோ அதே போல் முக்கணின்னு சொல்லக்கூடிய மா, பலா, வாழை இதெல்லாம் வாங்கி வைங்க. மற்றும் நீங்கள் பலாச்சொலை வாங்கி வைக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அதை விட சிறப்பான ஒன்று என்னன்னா தேனும் பெரிய நெல்லிக்காயும் வாங்கி வைங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை பிறக்குது, அஷ்டலக்ஷ்மி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யோக பலனை நம்ம பெறணும் அப்படின்னா இதெல்லாம் வாங்கி பூஜை ரூம்ல வச்சு குத்து விளக்கு ஏற்றி வச்சு காலையில நம்ம நேரமாக முதல் எந்திரிச்சிடணும். நைட்டே இதெல்லாம் நீங்க செட் பண்ணி வச்சிருங்க. நெய்வேத்தியத்துக்கு பால் பாயாசம் அல்லது பொங்கல் இது மாதிரி வச்சிருங்க. வச்சுட்டு காலையில நேரமா நீங்க சித்திரை கனி பார்க்கும் பொழுது புதிய கண்ணாடி வாங்கணும். அந்த புதிய கண்ணாடி வழியாதான் உங்க வீட்டில் இருக்கிற மெம்பர்ஸ், குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே குளிச்சுட்டு வந்துட்டு அந்த கண்ணாடி மூலியமாக அந்த சுவாமி படத்தையும் அலங்காரமாக இருக்கக்கூடிய நெய்வேத்திய பொருட்களையும் பார்க்கணும். அதுக்கப்புறம் தேங்காய் பழம்லாம் உடைச்சிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள், ஸ்லோகங்களை பாராயணம் பண்ணுங்க. லக்ஷ்மி சோஸ்திரம் கேளுங்க, கனகாதார சோஸ்திரம் கேளுங்க, விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுங்க. இதெல்லாம் அந்த ஆண்டு நல்ல வளமையா உங்களுக்கு செல்வ செழிப்பா ஆரோக்கியமா இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்லையுமே அஷ்டலக்ஷ்மியும் வரக்கூடிய பெருகக்கூடிய அமைப்புக்கு இதை பயன்படுத்திக்கிங்க. இதுதான் சித்திரைக்கனி நம்ம காலையில பார்க்கக்கூடிய வழிபாட்டு முறை. மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் எனக்கு தொடர்பு கொண்டு நீங்க கேட்டுக்கலாம். ஆனாலும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கொடுக்கும், அதையும் நம்ம பார்த்துக்கணும். இந்த சோபகிருது ஆண்டு கிரகங்களுடைய பெயர்ச்சிகள், இரண்டு கிரகத்துடைய பெயர்ச்சி வரனால உங்களுடைய சுய ஜாதகம் கண்டிப்பாக போய் பார்த்து இந்த ஆண்டு நம்ம எப்படி வந்து முன்னேறலாம், எப்படியெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கை ஏற்றமிகு வாழ்க்கையாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கிறது மிக மிக நல்லதுங்க. குரு பெயர்ச்சியோட பலன்களை நம்ம சொல்ல இருக்கிறோம் இந்த சேனல்ல. அதனால KING TV நேயர்கள் அனைவருமே மிஸ் பண்ணாம விடுபடாம கண்டிப்பாக பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்குமே குரு பெயர்ச்சி பலன்கள் பரிகாரத்துடன் துல்லியமா நான் சொல்லிட்டு வரப்போறோம். அதை கவனிச்சு கேட்டு நீங்க வாழ்க்கையில முன்னேறிக்கிங்க. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நம சிவாய.